மணிமேகலை அவங்க குக்கு கோமாளி நிகழ்ச்சி விட்டு வெளியில் வந்ததுக்கு பிறகு நான் இனிமேல் அந்த நிகழ்ச்சிக்கு வரமாட்டேன், அதற்கு முக்கிய காரணம் விஜய் பிரியங்கா தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது இதுவரைக்கும் மணிமேகலை மேலே தப்பா இல்லை பிரியங்கா மேலே தப்பா என எந்த ஒரு பதிலும் கிடைக்காம தான் இருக்குது. இந்த நிலையில் அந்த நிகழ்ச்சியில் கோமாளியாக கலந்துக்கிட்ட குரேஷி அவர் அந்த பிரச்சனை அன்னைக்கு செட்டில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று அவருடைய சமூக வலைதள பக்கங்களில் ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோவில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிற முழு தகவலையும் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது மணிமேகலை அவங்க அவங்களுடைய சமூக வலைதள பக்கங்களில் நான் இனிமேல் அந்த நிகழ்ச்சிக்கு வரமாட்டேன் அப்படின்னு வராத காரணத்தை சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் ஒரு கமெண்ட் ஒன்று மணிமேகலைக்கு போட்டேன். அதாவது நீங்கள் எந்த நிகழ்ச்சிக்கு போனாலும் என்னுடைய வாழ்த்துக்கள், ஆல் the best அப்படின்னு போட்டிருந்தேன். அதுக்கு மணிமேகலை அவங்க லைக்கும் போடல, ரிப்ளை பண்ணலை. ஆனால் அதை பார்த்தா ரசிகர் ஒருத்தவங்களோ எனக்கு ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. அதாவது நீங்கள் வந்து பிரியங்காவுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு நான் என்ன பண்ணேன், மணிமேகலைக்கு போட்ட கமெண்ட்டை டெலீட் பண்ணிட்டேன். மற்றபடி எனக்கு மணிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அன்னைக்கு பிரச்சனை நடந்தப்ப செட்டில் அதாவது திவ்யா துரைசாமி அவங்க எலிமினேஷன் ஆனாங்க. அப்போ திவ்யா துரைசாமி செட்டில் இருந்தவங்க எல்லாருமே பற்றியுமே புகழ்ந்து பேசினாங்க. கொஞ்சம் பிரியங்காவை பற்றி அதிகமாகவே பேசினாங்க. அதற்கு பிரியங்கா அவங்க திவ்யா துரைசாமியை பற்றி பேசுகிறதுக்காக அங்கே ஆங்கரிங் பண்ணிக்கிட்டு இருந்த ரக்ஷன் மற்றும் மணிமேகலை ரெண்டு பேருமே கேட்டாங்க, நான் திவ்யா துரைசாமியை பற்றி கொஞ்சம் பேசணும், எனக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டாங்க. அப்போ மணிமேகலை அமைதியாக தான் இருந்தாங்க. ரக்ஷன் அவர்கள் வந்து பிரியங்காவை பேசுறதுக்கு அலோவ் பண்ணாங்க. அப்போ பிரியங்கா திவ்யா துரைசாமியை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு மணிமேகலை அவங்க, நீங்கள் பேசுனது போதும் நிறுத்துங்க, ஏற்கனவே வெளியில் எல்லாருமே உங்களை ஆங்கரான்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு மணிமேகலை தான் பிரியங்காவை அதட்டினாங்க. உடனே பிரியங்கா கோச்சுக்கிட்டு செட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்க. அடுத்த ஒரு எபிசோடு ஸ்டார்ட் ஆகும்போது மணிமேகலை நார்மலாக தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. எல்லா போட்டியாளர்களையும் வரவேற்று பேசினாங்க. அப்போ பிரியங்கா வரும்போது பேச மாட்டேன்ட்டாங்க. ரக்ஷன் பிரியங்காவை வரவேற்று பேசினாங்க. அப்போ மணிமேகல்கிட்ட பேசுங்கன்னு சொன்னதுக்கு எனக்கு இப்படி ஒரு வேலை தேவையில்லைன்னு சொல்லிட்டு அவங்க தான் மைக்கை கழட்டி போட்டு கேரவனுக்கு போயிட்டாங்கண்டு அன்னைக்கு செட்டில் இதுதான் நடந்துச்சுன்னு குரேஷி அவர்கள் வீடியோவா அவருடைய சமூக வலைதள பக்கங்களை சொல்லியிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க நடிகை ஸ்ரீதேவி அவருடைய மகள் ஜான்வி கபூர் பாலிவுட்டில் பல திரைப்படங்களில் நடிச்சிருந்த நிலையில் தற்சமயக்கும் தேவாரா என்ற திரைப்படத்தின் மூலமாக தென்னிந்திய சினிமாவிற்கு நடிகையாக அறிமுகமாகிறாங்க. இந்த திரைப்படத்தில் ஜான்வி கபூருக்கு ஜோடியாக என்டிஆர் நடிச்சிருக்காரு. இந்த திரைப்படம் வருகிற இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கிறது. இந்த நிலையில் இந்த திரைப்படத்திற்கான ப்ரொமோஷன் வேலைகளும் தற்சமயம் நடந்து வருகிறது. தேவாரா திரைப்படத்திற்கு அனிருத் அவர்களை இசையமைச்சிருக்காரு. இந்த திரைப்படம் தமிழ், தெலுங்கு, கன்னடம் என மூன்று மொழிகளில் ரிலீஸ் ஆக இருக்கிறது. இந்த நிலையில் இந்த திரைப்படத்திற்கான செய்தியாளர் சந்திப்பு நிகழ்ச்சி நேற்று சென்னையில் நடந்துச்சு. அதில் கலந்துக்கிட்ட ஜான்வி கபூர் அவர்கள் முதல் முறையாக தமிழில் ரொம்பவே அழகாக பேசினாங்க. அந்த நிகழ்ச்சியில் பேசின ஜான்வி கபூர் அவர்கள், எல்லோருக்கும் வணக்கம், உங்கள் எல்லாரையும் நேரில் சந்திக்குது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு சென்னை தான் ரொம்ப பிடிக்கும். எனக்கு எங்கள் அம்மா கூட இருந்த பெஸ்ட் மெமரிஸ் எல்லாமே சென்னையில் தான். நீங்கள் எங்கள் அம்மா மேலே கட்டின அன்பு தான் நானும் என்னுடைய குடும்பமும் இந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கு முக்கிய காரணம். அதுக்காக நான் எப்பவுமே உங்களுக்கு கடமைப்பட்டு இருக்கேன். அதே அன்பையும் பாசத்தையும் எனக்கும் கொடுப்பீங்கன்னு நம்புறேன் என ரொம்பவே சரளமாக ஜான்வி கபூர் அவர்களை அந்த நிகழ்ச்சியை பேசுறதை பார்த்து அங்கே இருந்தவங்க எல்லாருமே ஆச்சரியமாக பார்த்தாங்க. இதுதான் இப்போ சமூக வலைதளங்களில் வைரலாயிட்டு வருது. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red apple two point ஜீரோவில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.